பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடி வரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டிருக்கோம்ப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்களே தூங்கலை, உனக்கு என்னடா தூக்கம்? ம்.
ஏய் குருவாயா, யோ ஓனரா, அவன்கிட்ட சொல்லி வை, கண்ட நேரத்தில் கை நீட்டுறான். கடுப்பான நடக்கிறதே. யோ என்ன சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்க, சிரிச்சிட்டு இருக்க? அவனை விளக்குறதுக்கு முன்னாடி ஒன்றை முதல்ல விளக்கணுமையா. அச்சோ இப்போ எங்கேயாவது ஒளியணுமே. யோ நீங்க என்ன பண்ற? கொஞ்சம் நேரம் ஒளியணும். என் பொண்டாட்டி துரத்துறோம். அம்மா நீ எதுக்கு இங்க ஒளிஞ்சிருக்க?
என் பொண்டாட்டியும் தோத்துறாடா.
உன் பொண்டாட்டியும் துரத்துறாளா? அது சரி, இப்போ பாரு என் பொண்டாட்டி என்னை தேட போறோம். மாமா மாமா மொத்தம் கேட்டா கொடுக்காம ஓட்டானே. யோ எங்க இருக்க?
தேடி தேடி பார்க்கிறேன்.
அத்தா பாத்தீங்களா இப்படி ஒத்தனை சாப்பிட்றீங்க? உங்க கொஞ்சம் தள்ளுங்க, இல்லைன்னா உங்க பொண்ணை கட்டிக்க முடியும்னு சொல்லிவிட்டேன்.
என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிவிட்டுங்க? இந்தாங்க உங்களுக்கு இல்லாத்தா சாப்பிடுங்க.